ஒரு அரசர் தன் அரண்மனையோட மாடி தோட்டத்துல உட்கார்ந்து இயற்கையை ரசிச்சுட்டு இருக்கிறாரு. அப்போ வானத்துல ஒரு பருந்து வந்து புறாவை வேட்டையாடுறதுக்காக துரத்திக்கிட்டு இருக்குது. அப்போ புறா நிலை தடுமாறி அந்த அரசருடைய மடியில வந்து தஞ்சம் அடையுது. அந்த பருந்து அரசர்கிட்ட புறாவை தா அப்படின்னு கேக்குது. அதற்கு அரசர் தாங்கிட்ட வந்து சேர்ந்த புறாவை காக்க வேண்டியது இந்த அரசருடைய கடமை, நான் தரமாட்டேன்னு சொல்லிடுறாரு. உடனே பருந்து விடாம தன் குழந்தைகள் ரொம்ப பட்னியா இருக்கிறாங்க, இந்த புறா தான் நீண்ட நாட்களுக்கு அப்புறமா கிடைச்ச உணவு, உங்களுடைய தர்மத்துக்காக என்னுடைய குழந்தைகளை பட்னி போடுறது நியாயமா அப்படின்னு கேக்குது. உடனே அரசர், உன் குழந்தைகளுக்கு மாமிசம் தானே வேண்டும், என் இறைச்சியை தருகிறேன் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு புறாவை ஒரு தராசர் ஏத்திட்டு மறுபக்கம் தன்னோட தொடையில இருக்கிற தசையை அறுத்து வைக்கிறாரு. ஆனா புறாவோட எடைக்கு ஈடாக்க முடியல. உடனே அரசர் தானே தராசுல ஏறி உட்கார்றாரு. அந்த சமயம் தான் புறா அக்னி தேவனாகவும் பருந்து இந்திர தேவனாகவும் மாறி இந்த அரசருடைய நேர்மையை தான் சோதிக்க வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு வணங்குறாங்க. அப்படி புறாவுக்காக தன் தசையவே அறுத்து கொடுத்த அந்த அரசர் யாருன்னு தெரியுமா? சோழ நாட்டு அரசரான சிபி சக்கரவர்த்தி. நன்றி.